திருமந்திரம் எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அந்த கருத்து தான் சொல்ற, விச்சைதான் இதில் ஒப்பதுண்டோ. விச்சைதான், விச்சை என்பது எதுகை நோக்கி வருது வித்தை, ஞான வித்தைன்னு அர்த்தம். என்ன வித்தை? அடியாருக்கு அடியார். நம்மளால ஆக முடியுதா? போட்டி வந்துடுது, என்ன சொல்ல போற, பொறாம வந்துடுது, நான் நல்லா பாடுவேன், எனக்கு வாய்ப்பை கொடுக்கல, சண்டை வருது, பல சஞ்சலங்கள் வருது, சங்கடங்கள் வருது. அப்ப என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கிற பண்பு இருந்துச்சுன்னா கெட்டு போகவே மாட்டோம். சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச என்ன தெரியுமா? விட்டு கொடுக்கறது. யார் தியாகம் பண்றாங்களோ அவர்களை ரொம்ப பிடிக்கும் சாமிக்கு. தியாகம் யார் பண்றாங்களோ அவரை ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவர் பேரே தியாகராஜன், நடராஜன், மகராஜன். யாரு? சுவாமி. அவரே தியாகம் பண்ற பாருங்க. நம்ம கூட இருக்கிற தெரியுதான்னு பாருங்க. நம்ம கூட இருக்காரா இல்லையா? சாமி இருக்காரா இல்லையா? பதி, பசு, பாசம். உடம்பு பாசம், பாசமாகிய உடம்புக்குள்ள பசுவாகிய உயிர், பசுவாகிய உயிருக்குள்ள பதியாகிய பரமன். பாசமாகிய உடம்பு, பாசமாகிய உடம்புக்குள்ள பசுவாகிய உயிர், பசுவாகிய உயிருக்குள்ள பதியாகிய பரமன். கூட இருக்கிறார் அல்லவா? பேருதவி பண்ணிட்டே இருக்கிறாரா? வெளியில தெரியுறாரா? தெரியல. ஆனா யார் செஞ்சதா சொல்லுது உயிர்? நான் தான் செஞ்சேன், எல்லாம் நான் தான் பண்ணேன். இன்னைக்கு சாம்பார்லாம் எப்படி இருக்கு, இன்னைக்கு காப்பி எப்படி இருந்துச்சு, இந்த லைட்லாம் பார்த்தீங்களா, நம்ம ஏற்பாடு தான். செய்யறது யார்? அத்தனைமே சிவன். உள்ளுக்குள்ளே இருக்காரு, ஆனா காட்டிக்க மாட்டேங்கிறார் பார்த்தீங்களா, வெளியில காட்டிக்க மாட்டேங்கிறார் பார்த்தீங்களா. புரியுதா உங்களுக்கு? அதான் கூட இருக்கிற அந்த சாமிகிட்டயே நான் அன்பு காட்டாத போது, புறத்துல இருக்க என் கூடவே உள்ளவே எப்போதும் இருக்கிற வார்த்தையை அன்பு காட்டாத போது, புறத்துல இருக்கிற அன்பெல்லாம் நான் காட்டுறது உண்மையா? ஒத்து ஒவ்வாத சுற்றத்தார். தேவாரம் சொல்லுது, அப்பர் தேவாரம். ஒத்து ஒவ்வாத, புறத்துல பார்த்தா அன்பா இருக்கிற மாதிரி இருப்பான். மாமா மாமா வாங்க உட்காருங்க, நீங்க இல்லாட்டி இந்த நிகழ்ச்சி நடக்காது. மச்சான் எங்க, சித்தி வரலையா, ரொம்ப பிரியமா பேசுவான். அப்புறம் இதெல்லாம் எதுக்கு வருதும்பா போன பிறகு என்ன பிரயோஜனம் இதனால? புரியுதா சொல்றது உங்களுக்கு? அதேவாரம் சொல்றது ஒத்து ஒவ்வாத. என்னது? ஒத்து ஒவ்வாத அடியார்கள் உயிர் சுற்றம், உலக சொந்தங்கள் உடல் சுற்றம், காரியத்துக்காக இருப்பாங்க. நான் சிவனடியார் கோச்சிக்கிட்டா கூட, சண்டை போட்டா கூட, அவர்களாலே நமது உயிருக்கு ஆன்ம லாபம் கிடைக்குது. அடியார் கோச்சிக்கலாம், சண்டை போடலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா என்ன கிடைக்குது நமக்கு? இந்த வழிபாட்டுல கலந்து கொள்வதனால நமக்கு ஆன்ம லாபம். நம்ம இதை ஈட்ட எங்கேயுமே ஈட்ட முடியாது, பேங்க்ல போய் ஈட்ட முடியாது, புரியுதா தாயே? பெட்ரோல் பங்க்ல ஈட்ட முடியாது, வேற எங்க ஈட்ட முடியும்? அடியார் திருக்கூட்டத்தெல்லாம். இன்னும் சுருக்கமா சொல்ல போறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிறதுல லோகத்திலே ஒரு உயர்ந்த பதவி என்ன பதவி தெரியுமா?
சிவனடியார் பதவி. இந்த பதவியோட பெருமை தெரியவே இல்லை. அதனால அப்பர் சாமி பாடுறாரு, நாமார்க்கும் குடியல்லோ நமதை அஞ்சோம். எவ்வளவு அழகா பாடுற பாருங்க. நாம் யாவருக்கும் குடிமகன் அல்ல, என் தலைவனும் யாருக்கும் குடிமகன் அல்ல, குடிமகன் அல்ல, தாமார்க்கும் குடியல்லா தன்மையான. தெளிவா அதேதான் அடிகளும், அதேதான் அடிகளும். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரெண்டாவது கருத்து தெரிஞ்சுக்கணும். முதல் கருத்து, சிவனை பற்றினால் மட்டும் போதாது, அடியார் திருக்கூட்டத்தில், அதுவும் எந்த அடியார் திருக்கூட்டம்? பாடுகின்ற அடியார் திருக்கூட்டம். என்ன அடியார் கூட்டம்? அடியார் திருக்கூட்டம் பல பேர் இருப்பாங்க பலவாறு. அதனால இங்க மட்ட எந்த ஒரு மட்டமும் கிடையாது. அதனால எல்லாம் வசதி தான், எல்லாத்துக்கும் அடிப்படை அன்பு தான். எல்லாத்துக்கும் அடிப்படை சாமிக்கு விளக்கு போடலாம், பூப்பட்டி சாத்தலாம், கோயிலை கூட்டலாம், அமுது படைக்கலாம், பலவாறு சிவத்தொண்டுகள் உண்டு. எந்த திருத்தொண்டாக இருந்தாலும் அதற்கு அடிப்படையாக ஆதாரமாக இருப்பது அன்பு தான். விளங்குதா? புரியுதா தாயே? அதுல சாமிக்கே ரொம்ப பிடிச்சது, அவனே வெட்கத்தை விட்டு வாயை விட்டு கேட்டது. இப்போ உதாரணத்துக்கு கேட்கிறேன், இப்ப பேசிட்டே இருக்காங்க, ஐயா அடியே கொஞ்சம் சர்பத்து கிடைக்குமா கேட்டா எப்படி இருக்கும்? கேட்டா எப்படி இருக்கும்? கொஞ்சம் வெட்கத்தை விட்டு கேட்கிற மாதிரி தானே இருக்கு. அதே மாதிரி சாமி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? நம்பிகள் பெருமானை பார்த்துக்க, மத்து நீ வன்மை பேசி வன் தொண்டன் என்னும் நாமமும் பெற்றனை நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பில் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கைலாயத்தில் இருக்கிறவரு வெண்ணெய் நல்லூருக்கு வந்து அவர்கிட்ட வம்பு பண்ணி திட்டும் வாங்கி ஆட்கொள்றாரு. எப்பேற்பட்ட சாமி! இந்த மாதிரி சாமி எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? அடி வாங்கிட்டு ஆட்கொள்ற சாமி, திட்டு வாங்கிட்டு ஆட்கொள்ற சாமி. புரியுதா சாமி? கல்லடி, சொல்லடி, வில்லடி எல்லா அடியும் வாங்கிட்டார். அர்ஜுனன்ட்ட வில்லடி வாங்கினார், சாக்கியநாயன்ட்ட கல்லடி வாங்கினார், சுந்தர பெருமான்ட்ட சொல்லடி வாங்கினார். எதுதான் வாங்கல சாமி? பிறந்த சாமி காலை தூக்கி வச்சாலும் பேசாம இருக்கார் கண்ணப்ப நாயனார். ஏன்? அன்புங்கிற கண்ணை தூக்கி வைக்க போறார் அவர். யோசிச்சு பாருங்க, பிள்ளைங்க பார்க்கலாம். அப்பேற்பட்ட சாமி நமக்கு அடி வாங்கிட்டு ஆட்கொண்டார். யாருக்காக? மாணிக்கவாச பெருமானுக்கு. பிரம்படி வாங்கிட்டு எங்க? மதுரையில. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாத்தீங்களா? அப்ப பார்த்து பேசுறாரு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையா நம்ம ஊர்க்காரர். அவர் சொல்றாரு, ஆயிரம் கம்பன் சொல்லுவாங்களாம், அத்துணை கவித்துவம் வாய்ந்தவர் அவர். அவர் பாடுற விதி அறிதற்கரிய முடி மண் புடை சுமப்ப நறு விரை பூஞ்செல்வி பதி அறிதற்கு அரிய அடிமர் வையை கரநாட வாயை தீஞ்சொல் துதி அறிதற்கு அரிய பொருள் அமைத்து உருகி உருகி உளம் சொற்ற தேவரின் கதி அறிவதற்கு அரிய யான் முப்போதும் நினைந்து வினை கழித்து உய்வேனே. ரெண்டு பேரும் பார்த்து கூப்பிடுறாரு அவர். அப்பா பிரம்மதேவரே, அப்பா மகாவிஷ்ணுவே, இங்க வாங்க. திருமுடியை தேடி போனீங்க அல்லவா, திருவடியை தேடி போனீங்க அல்லவா, உங்களுக்கு அந்த காட்சி கிடைக்கல. இப்போ மணிவாசக பெருமானுக்காக வைகை நதிக்கரையில அந்த சிவபெருமான் தம்முடைய செங்கமல திருப்பாதங்கள் அந்த மண்ணிலே தோய் வண்ணமாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றான். இப்போது அந்த திருவடியை தரிசியுங்கள்.
பாட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எங்கேயோ தேடி போயிட்டு இருக்கீங்களே, தமது தொண்டருக்காக எளியவராக வந்து இங்க திருவடி தரிசனமும் திருமுடி தரிசனமும் கொடுத்துட்டு இருக்கிறார். ஒரு பாட்டு சொல்லுது. உங்களுக்கு சும்மா புரியாதாயே? புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் பாட்டு பாடுறாங்க. இனி இன்னொன்று கருத்து சொல்லிடுறேன். அடியார் முன்னாடி கூச்சப்படக்கூடாது. கூச்சப்படாம, அதாவது பக்தியிலே கூச்சப்படணும். என்னை பத்தி சொல்லிக்கிட்டு கூச்சப்படணும். நான் ஒரு வீணா போனவன், அயோக்கிய பையன் அப்படின்னு சொல்லி கூச்சப்படக்கூடாது. விளங்குதா? அடியார் முன்னாடி. அதே சமயத்துல பிரச்சனை இருக்கு, அதை அடியார் முன்னாடி சொல்லலாம். ஐயா எனக்கு நல்ல புத்தி வரணும், சில சிரமங்கள் இருக்கு, அதெல்லாம் உங்க முன்னாடி சொல்றேன், இந்த அடியார் திருக்கூட்டம் முன்னாடி சொல்றேன் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வச்சு அவர் ஒரு பாட்டு சொல்றாரு. நீண்ட மாலும் அயனும் வெறுவ.